Sri Sivasakthi TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, அக்டோபர் மாத பலன். நம்ம தொடர்ச்சியா மாத பலன் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஆங்கில மாத பலன், தமிழ் புத்த மாத பலன் எல்லாமே வரிசையா வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்ப நம்ம கூட இந்த மாத பலனாகப்பட்டது அக்டோபர் மாத பலன். இந்த அக்டோபர் மாதத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா, அக்டோபர் வந்து 1/10/2024, புரட்டாசி மாசம் 15ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இது வந்து இந்த மாசம் பிறக்கிறது அக்டோபர் மாதம். இந்த கிரகங்களுடைய அடிப்படையில வந்து பாத்தீங்க அப்படின்னா, ரிஷபராசியில குரு பகவான் இருக்காரு, செவ்வாய் பகவான் மிதுனத்துல இருக்காரு, சூரியன் புதன் கேது கன்னி வீட்டுல இருக்காரு. ஆட்சி பலம் பெற்று துலாம்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் இருக்காரு. ஆட்சி பலம் பெற்று சனி பகவான் கும்ப வீட்டுல வக்ரம் பெற்று இருக்காரு. ராகு பகவான் மீன வீட்டுல இருக்காரு. இந்த கிரகங்களுடைய அடிப்படையில இந்த மாதத்துல வரக்கூடிய ஒரு எல்லாமே விசேஷங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா, மகாலய அமாவாசை, அதாவது 2ஆம் தேதியே வருது. இந்த மகாலய அமாவாசை அப்படின்னா என்ன அப்படிங்கிறத விரிவா வந்து நம்ம வீடியோவில் பார்ப்போம். இப்போ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா 3ஆம் தேதி வந்து நவராத்திரி ஆரம்பமாகுது. அந்த நவராத்திரி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா கொலு வச்சு கொண்டாடுவாங்கல்ல, இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நவராத்திரி ஆரம்பம். சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை இது வந்து பாத்தீங்க அப்படின்னா 11ஆம் தேதி வருது. அதே இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா 12ஆம் தேதி விஜயதசமி ஆரம்பம், விஜயதசமி வருது. 31ஆம் தேதி வந்து பாத்தீங்க அப்படின்னா தீபாவளி ஆரம்பம். இந்த தீபாவளி இந்த மாதத்துல வரக்கூடிய இந்த நாள்கள் முக்கியமான நாட்கள் இது. அதனால இதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த 12 ராசிக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அடிப்படையில இந்த மகாலய அமாவாசை என்ன அப்படிங்கிறத நான் விரிவா சொல்றேன். இந்த கிரகங்களுடைய அடிப்படையில ஒவ்வொரு ராசிக்குமே எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும், அதாவது நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான ராகு கேது, சனி பகவான், குரு பகவான் இதெல்லாம் எப்படி பயணம் செய்யுது அப்படிங்கிறத வச்சு நம்ம வருஷ பலன் அந்த மாதிரி நம்ம எடுக்கிறோம். மாதத்துல பயணம் செய்யக்கூடிய கோள்கள் சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன், செவ்வாய். செவ்வாய் வந்து 45 நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகம். புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா 25 நாள், 22 நாள், 28 நாள் இதுக்குள்ள அப்படி பயணம் செய்யக்கூடிய கிரகம். ஆனா ஒவ்வொன்றையும் நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா துல்லிதமா சொல்லல, மாத கோள்கள்னு சொல்றோம். இப்படி பயணம் செய்யக்கூடிய கோள்கள்னால என்ன பலன், அதாவது நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள் என்ன பலனை கொடுக்குமோ அந்த நாளையில, இந்த கிரகங்கள் ஒரே மாசத்துல அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு காலம் தான் மாத பலன். அதை நம்ம இந்த 12 ராசிக்குமே எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, கடகராசி காலச்சக்கரத்தில் 4வது இடம். ஒரு தனி மனித ஜாதகத்தில் 4ஆம் இடம் என்பது தாய் வீட்டை குறிக்கும். இது காலச்சக்கரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா 4வது இடங்கிறது தாய் வீடு தான். சந்திரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா தாயின்னு சொல்றோம், சூரியன் வந்து அப்பா சொல்றோம், செவ்வாய் வந்து சகோதரக்காரன் சொல்றோம், குருவை குழந்தைக்காரன் சொல்றோம். ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்துக்கும் பேர் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இந்த அக்டோபர் மாத பலனானது, அதாவது உங்களுக்கு இந்த கடகராசிக்கு எப்படி இருக்கும் அதை நம்ம விரிவா பார்க்கணும். உங்களுக்காக வந்து பாத்தீங்க அப்படின்னா 6க்கும் 9க்கும் உள்ள அதிபதி குரு பகவான். அவர் உங்களுடைய லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல இருக்கார். சனி பகவான் 7க்கும் 8க்கும் உள்ள அதிபதி உங்களுக்கு 8ஆம் இடத்துல போய் வக்ரம் பெறாரு. இன்னைக்கு உங்களுக்கு அஷ்டம சனி காலம் நடந்துகிட்டு இருக்கு. அஷ்டம சனி காலத்துல வக்ரம் பெறக்கூடிய காலம் உங்களுக்கு ஒரு கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லக்கூடிய ஒரு நேரம். ஆனா உங்களுக்கு 11ல லாபஸ்தானத்துல குரு பகவான் இருந்து உங்களுடைய 3ஆம் இடத்தை பார்க்கிறாரு, 5ஆம் இடத்தை பார்க்கிறாரு, 7ஆம் இடத்தை பார்க்கிறாரு. 3 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா முயற்சி ஸ்தானம், நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இது, முயற்சிகள் திருவினையாக்கும். 3 அப்படிங்கிறது சகோதர ஸ்தானம், அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய விரிசல்கள் உறவுகள் எல்லாம் நீடிக்க வாய்ப்பு உண்டு. அவங்க மூலியமா ஒரு பண வரவு செலவு மற்ற விஷயங்கள் எல்லாம் ஹெல்ப் பண்றதுக்கான ஒரு வழி வாய்ப்புகள் கிடைக்கும். இதையும் தாண்டி இந்த கடகராசி அப்படின்னாலே ஒருத்தன் நம்பி வந்தவனை கைவிடாம பாதுகாக்கக்கூடிய தன்மை கடகராசிக்கு உண்டு. அதாவது நம்மளுடைய எத்தனையோ கதிர்வீச்சுகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம பூமியை நோக்கி வருது. அந்த எல்லா கதிர்வீச்சுகளையுமே தனக்குள்ள வாங்கி பூமிக்கு எவ்வளவு கதிர்வீச்சுகளை கொடுக்கணும், எந்த நல்ல கதிர்வீச்சு எது கெட்ட கதிர்வீச்சு எதுன்னு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மையை கொடுக்கறது சந்திரனுடைய வேலை. அப்போ இந்த வக்ரகதி காலம் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா முன்னோக்கி நகரக்கூடிய கிரகம் பின்னோக்கி நகரக்கூடிய கிரகத்தை வந்து பாத்தீங்கன்னா அந்த கதிர்வீச்சுக்கள் கிடைக்காம இருக்கக்கூடிய, பூமிக்கு கிடைக்காம இருக்கக்கூடிய காலம் வக்ரகதி காலம்னு நம்ம சொல்றோம். அப்போ உங்களுக்கு இந்த கடகராசியை பொறுத்தவரை 3ஆம் இடத்தை பார்க்கிறார் குரு பகவான். 3 9 முயற்சி ஸ்தானம், சகோதர ஸ்தானம், சூரியன் புதன் கேது எல்லாமே அங்க இருக்காங்க. இருந்தாலும் அந்த இடத்தை வந்து அந்த இடத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் பார்க்குறாரு. இந்த கடகராசிக்கு இன்னைக்கு அஷ்டம சனி காலம் நடக்குது. அந்த அஷ்டம சனி காலங்கள்ல எப்படி இருக்கும்? அது ஒரு சில பாதிப்புகளை உண்டு பண்ணாலும் லாபஸ்தானத்துல இருக்காரு குரு பகவான். தோஷமான இடத்தை கூட குருவினுடைய பார்வை படும் பொழுது அந்த தோஷம் கூட நீங்கிரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உங்களுடைய 5ஆம் இடம் மூணாம் இடம் இருக்கு அப்படின்னா 3 வேலை செஞ்சு அப்படின்னா 7ஆம் இடம் வேலை செய்யும். 7ஆம் இடம் வேலை செஞ்சா 11ஆம் இடமும் வேலை செய்யும். திரிகோணங்கள் வேலை செய்யும். உங்களுக்கு இளைய தாரம், இரண்டாம் திருமணம், மறுமணங்கள் எல்லாமே ஒரு குறை இருக்கு அப்படின்னா அதுவும் நிவர்த்தி ஆகும். குழந்தை பேரு இல்லாத ஒரு நபர்களுக்கு உங்களுடைய 5ஆம் இடம் பார்க்கிறாரு. உங்களுடைய குழந்தை காரகமே குருதான். அப்ப அந்த ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல நிலையில இருக்கு அப்படின்னாலே அதுவே பெரிய விஷயம். குழந்தை பேர்கள் கண்டிப்பா உருவாகும். குலதெய்வ ஸ்தானம் நல்லா இருக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானம் நல்லா இருக்கும், கெட்டு போகாது. இது எல்லாமே ஒரு நல்ல மாற்றத்துக்குள்ள உருவாகணும். 4ல சுக்கிரன். 4 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா வீடு, மனை, வண்டி, வாகனம், தாய் இந்த மாதிரி இருக்கும். 4ஆம் இடத்துல வந்து உங்களுடைய 10ஆம் இடத்தை சுக்கிரன் பாக்குறாரு. இந்த ஃபேன்சி ஸ்டோரு, ஜவுளி ஸ்டோரு இந்த மாதிரிலாம் இப்போ ஆடம்பரமான ஒரு விஷயங்கள் பண்ணக்கூடிய தொழில் உள்ள ஒரு விஷயங்கள் எல்லாமே நன்மையா மாறுறதுக்கான ஒரு வழிவாய்ப்புகள் உண்டு. இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் அப்படின்னாலே சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். ஒரு வண்டி, வாகனம், ஒரு ஆடம்பரமான வீடு, ஆடம்பரமான வாழ்க்கை, காரு, பங்களா எல்லாம் ஒரு வாழ்க்கை வாழ்றாருன்னா அவருக்கு சுக்கிரன் நல்ல நிலையில இருக்காருன்னு அர்த்தம். சுக்கிரன் நல்ல நிலையில இருந்து அந்த தசாபுத்தி காலங்கள் இருந்துச்சு அப்படின்னா வாழ்க்கையில் செல்வ செழிப்போடு வாழ்வார், எந்த விதமான குறைபாடு இல்லாம வாழ்வார். இப்ப இந்த வக்ரகதி காலமோ இந்த அக்டோபர் மாத பலனும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான ராகு கேது, குரு பகவான், சனி பகவான் எல்லாம் என்ன பலனை கொடுப்பாங்களோ அதே பலனை இவங்க போகக்கூடிய காலத்துல ஒரே மாசத்துல ஒரே மாசம் பயணம் செய்யக்கூடிய கோள்கள் கொடுத்துட்டு போயிடும், நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய 7ஆம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கிறாரு. 7 அப்படிங்கிறது களத்திர ஸ்தானம், மனைவியுடைய ஸ்தானம். கணவன் மனைவி பிரிவினைகள் இருந்தவங்க கூட மறுபடியும் ஒன்று சேர்றதுக்கான ஒரு வழிவாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். புனர்பூசம், பூசம், ஆயில்யம் 3 நட்சத்திரங்கள் உண்டு இதுல.
இந்த கடகராசியில புனர்பூசம், பூசம், ஆயில்யம். புனர்பூசம் என்பது குருவுடைய நட்சத்திரம். அவங்க அமைதி குணம் கொண்டவர்கள், நல்ல பக்குவம், பரிவு, அடுத்தவங்களுக்கு புத்தி சொல்லக்கூடிய ஒரு நபர்கள். அவரை பார்த்த அடுத்தவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கையெடுத்து வணங்கக்கூடிய அளவுக்கு ஒரு பேரு புகழ் இது எல்லாம் சம்பாரிச்சு ஒரு நல்ல நிலைமையில இருக்கக்கூடியது குரு பகவான். அப்படிப்பட்ட கிரகத்தினுடைய பார்வை நம்ம மேல விழும் பொழுது நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்குமே இந்த நல்ல ஒரு அமைப்பு இருக்கு. அடுத்து பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரம் என்பது சனி பகவானுடைய நட்சத்திரம். சனி பகவானுடைய நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில குறைபாடுகள் இருக்கு. உங்களுக்கு அஷ்டம சனி காலங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிறது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னு சொல்லலாம். ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலுமே இந்த பூச நட்சத்திரக்காரர்களும் வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கவனங்கள் கண்டிப்பாக தேவை. நீங்கள் ஐயனார் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, சிவனுடைய வழிபாடு இதெல்லாம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திரம் என்பது புதனுடைய நட்சத்திரம். புதன் பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரியனுக்கு மிக அருகாமையில் உள்ள கிரகம். இந்த அருகாமையில் இருக்க கிரகங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கட்டம் ரெண்டு கட்டத்துக்கு மேலே தாண்டி போகவே போகாது. அப்படிப்பட்ட கிரகங்களுடைய அமைப்புல அந்த கிரகங்கள் பூமி, புதன், சுக்கிரன், சூரியன் எல்லாம் சூரியனை மையமாக வச்சு இதுகெல்லாம் வேகமாக பயணிச்சிருது. இந்த கிரகங்கள் மெதுவாக பயணிக்கிறதுனால வக்ரகதி காலங்கள் அடையுது. இந்த புதனுடைய நட்சத்திரக்காரர்கள் எல்லாமே வந்து பாருங்க, டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள், தாலுகா ஆபீஸு சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரி ஒரு காற்று, அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா செல்போன் டவரில் வேலை பார்க்குறது, இந்த மாதிரி உள்ள நபர்கள் எல்லாருக்குமே ஒரு நல்ல மாற்றங்கள் உருவாகிறதுக்கான வழி வாய்ப்புகள் உண்டு. இந்த மூன்று நட்சத்திரங்கள்ல புனர்பூசம், பூசம், ஆயில்யம் மூணுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சனி பகவான் வக்கரத்தில் இருக்காரு, குரு பகவான் வக்கரம் ஆகிறதுனால ரெண்டுமே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அமைகிறதுக்கான ஒரு வழி வாய்ப்புகள் உண்டு. நன்றி, வணக்கம்.